When you're with G T Holidays. Holidays adi namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays. Holidays adi namma G T Holidays தான்.
நடத்தி போலீசார் கைது செய்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். ராஜ்குமார், என்ன நடந்தது, முழுமையான விவரங்களை சொல்லுங்க. அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் என்ன சொல்றாங்க சொல்லுங்க.
அது புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் தொடர்ச்சியாக மாணவிகளின் மீது பாலியல் குற்றச்சாட்டுகள் தெரிவிக்கப்பட்டும் பல்கலைக்கழக நிர்வாகம் மூடி மறைப்பதாக குற்றம் சாட்டியும் பாலியல் புகாருக்கு உள்ளான பேராசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் துணைவேந்தர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவ மாணவிகள் மீது நள்ளிரவில் போலீசார் தடியடி நடத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. புதுச்சேரி பல்கலைக்கழகத்தின் காரைக்கால் கிளையில் ஏராளமான முதுநிலை மற்றும் ஆராய்ச்சி மாணவிகள் பயின்று வரும் நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரு மாணவியின் அழுதபடி பேசும் ஆடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகியது. அதில் துறை சார்ந்த பேராசிரியர் ஒருவர் அடிக்கடி ஆபாசமாக பேசுவதாகவும் வாட்ஸ்அப் மூலம் ஆபாச படங்களை அனுப்ப சொல்வதாகவும் நிர்வாண புகைப்படங்களை அனுப்பாவிட்டால் இன்டர்னல் மதிப்பெண்கள் வழங்க மாட்டேன் என மிரட்டுவதாகவும் வேதனை தெரிவித்திருந்தார். மேலும் பெற்றோருக்கு தெரிவித்தால் படிப்பை நிறுத்தி விடுவார்கள் என அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறார். மேலும் கேரள மாணவிகளை குறிவைத்து தொடர்ந்து பாலியல் தொல்லை கொடுத்து வருவதாகவும் மாணவி அழுதபடி பேசிய ஆடியோ என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக காரைக்காலை சேர்ந்த முன்னாள் கல்வி அமைச்சர் கமலக்கண்ணன் ஆடியோ ஆதாரங்களுடன் சம்பந்தப்பட்ட பேராசிரியர் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய துணை ஆளுநரும் மனுவும் அளித்திருந்தார். இதே போல காலாப்பட்டில் இயங்கக்கூடிய மத்திய கல் பல்கலைக்கழகத்திலும் பேராசிரியர் ஒருவர் ஆராய்ச்சி கல்வி பயிலும் மாணவி ஒருவரை திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றி கர்ப்பமாகிவிட்டதாகவும் ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. இப்படி புதுவை பல்கலைக்கழகத்தில் அடுக்கடுக்கான பாலியல் குற்றச்சாட்டுகள் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் புதுவை மத்திய பல்கலைக்கழகம் தொடர்ச்சியாக இந்த மாணவிகளின் பாலியல் குற்றச்சாட்டுகளை மூடி மறைக்கும் பதாகவும் இதற்கு உடந்தையாக இருக்கும் துணைவேந்தரை கண்டித்தும் பல்கலைக்கழகம் காரைக்கால் வளாக தலைவர் மாதவையா மீதும் அதே போல இந்த பாலியல் குற்றச்சாட்டில் தொடர்புடைய பேராசிரியர்களை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தியும் அதே போல பல்கலைக்கழக மானிய குழு இரண்டாயிரத்தி பதினைந்து விதிகளின்படி பாலியல் புகார்களை விசாரிக்கும் கமிட்டியை அமைத்திட வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரியில் நேற்று பிற்பகல் முதல் மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழக துணைவேந்தர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன பதாகைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக பேரணியாக வந்தவர்கள் துணைவேந்தர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களிடம் பல்கலைக்கழக நிர்வாகம் சார்பில் பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டது. ஆனால் மாணவர்களின் கோரிக்கையை தொடர்ந்து பல்கலைக்கழக நிர்வாகம் எழுத்துப்பூர்வமாக பதிலளிக்காத மாணவர்கள் போராட்டத்தை நள்ளிரவும் நேற்று தொடர்ந்தனர். இதனைத் தொடர்ந்து காலாப்பட்டு காவல் நிலைய போலீசார் குவிக்கப்பட்டு கிட்டத்தட்ட இரண்டு மணி அளவில் மாணவர்களை மீது தடியடி நடத்தியிருக்கிறார்கள். மேலும் ஆறு மாணவிகள் உட்பட இருபத்தி நான்கு மாணவர்களை வலுக்கட்டமா கட்டாயமாக கைது செய்திருக்கிறார்கள். பல்கலைக்கழக வளாகத்தில் நள்ளிரவு பதற்றமான ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. மாணவர்களை போலீசார் தாக்கக்கூடிய அந்த காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. ஒவ்வொரு மாணவர்களையும் பிடித்து தரத்தரவென இழுத்து காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். இதனிடையே இந்த சம்பவத்தை கண்டித்து மாணவர்கள் தொடர்ந்து போராட்டத்திலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதாவது கைது செய்யப்பட்ட மாணவர்களை விடுவிக்க கோரியும் பாலியல் குற்றச்சாட்டுக்குள்ளான பேராசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் பல்கலைக்கழக நிர்வாகத்தின் எதிராக தற்போது மாணவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இன்னும் சற்று நேரத்தில் காவல்துறை முதுநிலை கண்காணிப்பாளருடன் பேச்சுவார்த்தைக்கு பிறகு இன்றைய போராட்டம் தொடரும் என்றும் மாணவர் சங்கத்தினர் தற்போது தகவலை தெரிவித்திருக்கின்றனர். நள்ளிரவில் புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் மாணவர்களை தாக்கி அடிதடி நடத்தி காவல்துறை கைது செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ராஜகுமார்.